அப்படின்ட்டு.
எல்லாரும் இங்க கவனம்.
இருளில் இருக்கிறோம் நினச்சி நம்ம வந்து ரொம்ப கவலைப்படுறோம். ஆனால் இருட்டாயிடுச்சு இப்போ, ஆனால் விடிய போகுதுன்றதை நம்ம உணரணும். இருட்டாயிடுச்சு, ஐயோ இப்படியே நம்ம வாழ்க்கை இருண்டுருமான்னு நினைக்கக்கூடாது. காலையில் திரும்ப விடியும் அப்படின்னு நினைக்கணும்.
ஆ.
யாருக்கு நம்மளால் எதுவும் செய்ய முடியலை அப்படின்னு நினச்சா நினைக்கிறோம், நினைக்கக்கூடாது. யாருக்கும் எதுவும் செய்ய முடியாது. இப்போ பகலுக்கு வந்து சூரியன், நம்ம வந்து இருண்டதை வந்து என்ன நினைக்கிறோமா, இருண்டு போச்சு, அது நல்ல கால பொழுதா விடியும் நம்பணும். அச்சோச்சோ இருட்டாயிடுச்சே, இப்படியே இருட்டாயிருமா வாழ்க்கை அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு கஷ்டம் வருது, வாழ்க்கை இருண்டு போகுது, அப்போ அடுத்த கட்டத்துக்கு நம்ம வருவோம்னு நினைக்கணும். இருண்டுருச்சு இப்படியே நம்ம போயிடுவோமான்னு நம்மளே நம்மளை உள்ளே தள்ளக்கூடாது, மனசுக்கும் புத்திக்கும் கொண்டு போகக்கூடாது. நாளைய பொழுது விடிகிற பொழுது நல்ல பொழுதா விடியணும்னு நினைக்கணும்.
கண்டிப்பா.
இந்த நிலையும் மாறும், இந்த இருட்டும் காலையில் விடிஞ்சிரும். சந்திரனுக்கு எப்படி ஒரு வாழ்க்கையோ அதே மாதிரி சூரியனுக்கு ஒரு வாழ்க்கை, ரெண்டுக்குமே வாழ்க்கை இருக்குது. அது மாதிரி நமக்கு இன்னும் இருட்டாயிருச்சு, அச்சோ காலையிலேயே காலையில் விடியுமா விடியாதான்னு நினைக்காம காலையில் நல்ல பொழுதா விடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா காலையில் நல்ல பொழுதாவே விடியும்.
இரு, கொஞ்ச நேரம் இரு, எல்லாம் கார் எடுத்துருங்க.
நம்ம கவலைப்படுறோம், அச்சோ நம்ம இதுலேருந்து வெளியில் வந்துருவோமா, ஒரு கடை இருக்குது, இந்த கடையிலேருந்து நம்ம வெளியில் வந்துருவோமா, இப்படியே கடனிலே முழுகி போயிடுவோமா அப்படின்னு நினைக்கிறோம். முழுக மாட்டோம். நம்மளை கும்பிடு நம்ம கும்பிட்ற தெய்வம் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டும். அந்த கடங்கப்பிலாம் அடைச்சி நம்ம வெளியில் வருவோம். உடம்புக்கு சரியில்லையா, ஐயோ இப்படியே உடம்பு முடியாமல் போயிருமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதுவும் சரியாயிரும், நம்ம வெளியில் வந்துடுவோம், நம்ம உடம்பு சரியாயிரும், வெளியில் வந்துடுவோம். இப்போ சுவிட்சை போட்டால் லைட் எரியுது, சுவிட்சை போட்டால் ஃபேன் ஓடுது, சிலிண்டரை மாட்டினாத்தே அடுப்பு எரியும். எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்குது. அதை தான் எதுவுமே இயங்கலையே, இயங்குதா? எதுவும் தானாக இயங்கலை. என்னம்மா, எதுவும் தானாக இயங்குதா?
ம்.
எதுவுமே தானாக இயங்கலை. அப்போ அதுக்கு ஒன்று தூண்டுகோல்னு ஒன்று இருக்குது, அதை தூண்டி விட்டாத்தே அது நடக்குது.
ஆமா.
அப்போ நம்ம மூளைக்கு புத்திக்கு நம்ம தூண்டணும். என்ன சொல்லணும்? நல்லா இருப்போம் வாழ்க்கையில், நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். எல்லார் மாதிரி நம்மளும் வீடு கட்டுவோம், எல்லார் மாதிரியும் சொத்து வாங்குவோம், எல்லார் மாதிரி நம்மளும் காரில் போவோம்.
ஆமா.
எல்லாத்தையும் நம்ம மனசு நமக்கு தூண்டணும். நூறு பெர்சன்ட் நடக்கலைனாலும் தொண்ணூத்தொம்பது பெர்சன்ட் நடக்கும், நம்புங்க.
கண்டிப்பா.
அதான் அச்சோ நாங்கள் கார் வாங்க நினச்சுமே வாங்க முடியலையே நினைக்காதீங்க. நம்ம வாங்கலைன்னா நம்ம பிள்ளைய வாங்குங்க.
நான் என்ன சொல்லியிருக்கேன், நான் தான் பாஸ்போர்ட் எடுத்தேன் என்ன கூட்டிட்டு
எங்க எங்களுக்கு தான் பல வருஷமா கார் வாங்கணும் வாங்கணும்னு
ஆ
நடக்கும்.
சொல்லிக்கிட்டே இருக்கிறான்.
ஆ வாங்கிடுவோம், காரெல்லாம் வாங்கிடுவோம்.
போகணும்னு நினைச்சா போ அமீர் தான் போவேன்.
சரியா? நம்பிக்கைதே.
இருட்டுன்ற பொழுது இருட்டாவே இருக்காது. விடியுன்ற நம்பிக்கை இருக்கும்போது நம்மளும் நம்மளுக்கும் அந்த பொழுது விடிஞ்சு சந்தோஷமா இருப்போம்.
கார் வாங்கினதுல இருந்து புலம்பியே தீர்ந்து பண்ணினா.
சரியா? சூரியன் வர்றப்ப எப்படி வர்றாரு? அப்படியே பழ பழ பழன்னு அப்படியே தங்க கலர்ல.
பல்ல பல்ல
ஏன் தங்க கலர்ல வராரு? ஏன் வேற கலர்ல வரலாம்ல?
சூரிய பகவான் எல்லாத்துக்கும் வெளிச்சத்தை கொடுக்குவாரு.
அப்படியே மஞ்சளா தங்கத்துக்கு நிகரா வர்றாராம். நம்ம வாழ்க்கை தங்க மாதிரி இன்னைக்கு ஜொலிக்கும்ட்டு வராரு.
உம்
அதை எல்லாரும் எழுந்து சூரியனை காலையில பார்த்து கும்பிட்டு இதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில பிரகாசமா இருக்கணும், வெளிச்சம் இருக்கணும் எங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சூரியனை ஒரு கும்பிடு கும்பிட்டுட்டு தெரிஞ்சாலும் தெரியலன்னு வா நிலவை பார்த்து வானத்தை பார்த்து அங்கேயே அவர் இருக்காரு.
பிரகாசம்.
நம்ம கண்ணுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, அவர் இருக்காரு. ஒரு வணக்கத்தை போட்டுட்டு காலை பொழுது நல்ல பொழுதாவே நடக்கும்னு சொல்லி கும்பிட்டுட்டு காலை பயணத்தை மேற்கொண்டோம்னா எல்லாமே வெற்றிதே. சரியா?
கண்டிப்பா.